ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஒரு ஹெர்பல் மூலிகை பவுடர் வந்துங்க நல்ல மணமாக இருக்குதுன்னு சொன்னாங்க நம்ம நண்பர்கள் எல்லாரும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. நல்ல மணமாக இருக்குது, இருபத்தோரு மூலிகை கொண்டது, செம மணமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் செகண்ட் பேட்சில் மனம் குறைவுன்னு என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்பை மேனி இலை தாங்க. நாங்கள் கொஞ்சம் இந்த குப்பை மேனியோட பயன்களெல்லாம் படித்து பார்த்துட்டுங்க ரொம்ப நல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சங்காட்டி சரி இந்த செகண்ட் டீமில் வந்து நம்ம குப்பை மேனி கொஞ்சம் போடலான்னு போட்டேங்க. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் அந்த பவுடரில் ஒரு குறைவெல்லாம் இல்லைங்க. மற்றபடி அந்த பவுடரோட எல்லா பயனுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. குளியல் பொடியோட பயன்கள் அனைத்தும் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த குப்பை மேனியோட பயன்கள் பார்த்தீங்கன்னா பூஞ்சை தொற்று எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு தருங்க. அப்புறம் சர்ம நோய்கள் அனைத்துக்குமே.